சம்மர் வந்தாச்சு. What's your plan for this holiday? எங்க கிட்ட விட்டுருங்க, நாங்க பாத்துக்கிறோம். VGT Holidays.
GT Holidays, South India's number one travel brand.
திருமண வைபவங்களுக்கான பிரத்யேக பட்டுப்புடவை collections. Thillai wedding silks, KVP theatre road, Ilampillai, Salem.
உலகெங்கும் உள்ள Behind Bakthi நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க வித்யா கார்த்திக். இந்த எபிசோட்ல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, சித்திரை மாத ராசி பலன்கள். தொடர்ந்து மாத பலன்கள் வரிசையில தமிழ் மாதங்களுக்கான பலன்கள் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் எப்படி இருக்கும், இந்த கிரகங்கள் என்ன மாதிரி இயக்க போகிறது, சூரியன் நகர்ச்சியை வைத்துதான் தமிழ் மாத பலன்கள் கணக்கீடு செய்யப்படுகிறது. அந்த வகையில சூரியன் இருக்கிற இடத்தை பொறுத்து சூரியனுடைய தன்மையின் மூலமாக மற்ற கிரகங்கள் இயக்கத்தின் மூலமாக எப்படி இருக்க போகுது அப்படின்ற மாதிரி பார்த்துட்டு இருக்கோம். இந்த தமிழ் மாத பலன் எதுல இருந்துன்னா ஏப்ரல் 14ஆம் தேதியிலிருந்து மே 15ஆம் தேதி வரைக்கும் இருக்கக்கூடிய கால அளவுல எனக்கு என்னெல்லாம் கிடைக்க போகுது. கிளியர்? இதை நீங்க ஏப்ரல் மாத பலன் எடுத்துக்கிட்டாலும் சரி, இல்லை மே மாச பலன் எடுத்துக்கிட்டாலும் சரி, இல்லை ஒட்டு மொத்தமாக என்னை மாதிரி இது வந்து சித்திரை மாத பலன்கள் அப்படின்ற கான்செப்ட்ல போயிட்டாலும் சரி, மே 15ஆம் தேதிக்கு அப்புறம் வைகாச மாச பலனோட உங்களை நான் சந்திப்பேன். அதுக்கப்புறம் இருக்கிறத நம்ம பார்த்துக்கலாம். இப்போ முதல்ல ஏப்ரல் மாதத்திலிருந்து மே மாதம் வரைக்கும் வரக்கூடிய இந்த 30 நாட்கள் எனக்கு என்னவெல்லாம் கொடுக்க போகிறது. தன்னுடைய மதிநுட்பத்தால் அனைவரையும் மயக்கக்கூடிய மிதுன ராசி நேயர்கள் எப்படி இருக்க போகுது இந்த சித்திரை மாத ராசி பலன் எப்படி இருக்க போகுது? Welcome பண்றதுக்கு ரெடி ஆயிட்டீங்க குருவை. பத்தாவதுக்கு வேற சனி 10ல வந்து உக்காந்துட்டாரு. எனக்கு தெரிஞ்சு ஒரு வாரமாவே ஏதோ ஓடிட்டு தான் இருக்கு மைண்ட்ல. இல்லை வாங்க பார்க்கலாம் மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த சித்திரை மாதம் எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, பிளான்ட்ரி பொசிஷன்லாம் பார்க்கும்போது அப்பா அப்படின்னு மே மாசத்துக்கு அப்புறம் நிம்மதி பெரும் மூச்சு விட்டுக்கலாம். என்ன கேட்டா 6ஆம் தேதிக்கு அப்புறம் ராசிநாதன் வந்து 4 பேரோட கட்டளை என்ன விடுங்கடா அப்படின்ற மாதிரி எஸ்கேப் ஆகி அவருக்கு பிடிச்ச சூரியனோடு வந்து ஐக்கியமாக போறாரு. அப்ப மே மாசம் என்ன போகுது மிதுன ராசிக்காரர்களுக்கு? நிறைய உங்களுடைய துணை அல்லது துணைவியாரோடு ஒரு இணக்கமான நிலை அப்படின்றது இருக்கு. இளமை திரும்புதே அப்படின்னு இருக்க போறீங்க. ரொமான்ஸ் அதிகரிக்க போகுது, காதல் இனிக்க போகிறது, கனவுகள் கை கூட போகிறது. மிதுன ராசிக்காரர்களுக்கு ஒரு மகத்தான காலம் தான். கொஞ்சம் விரயம் அதிகரிக்க போகுதுன்னா குரு 12ல உட்காந்து விரயத்தை இண்டிகேட் பண்ணிட்டு தான் இருக்காரு. நிலம் வாங்குதல், வீடு வாங்குதல், அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பேசி முடிக்க போறீங்க. அதுல ஒரு ஆதாயம் கிடைக்க போகிறது. நிறைய இன்லாஸோடைய ஒரு கனெக்டிவிட்டி கிடைக்க போகுது. அம்மா அப்பாவுடைய வருகையின் மூலமாக ஒரு பேரானந்தம் கிடைக்க போகிறது. குழந்தைகள் மூலமாக ஒரு சந்தோஷம் கிடைக்க போகிறது. ஏப்ரல் மாசம் 15 தேதியிலிருந்து மே மாசம் 15 தேதிக்குள்ள குழந்தைகளுக்கு நினைத்த இடத்தில் நினைத்த படிப்பு கிடைப்பதற்கான வாய்ப்பு, நினைச்ச காலேஜில் போய் சேருவதற்கான வாய்ப்பு, குழந்தைகள் எதிர்பார்த்த விஷயம், குழந்தைகளுக்காக நீங்க எதிர்பார்த்த விஷயம், ரெண்டுக்கும் டிஃப்ரென்ஸ் இருக்குல்ல. குழந்தைங்களுக்காக நீங்க எதிர்பார்த்த விஷயங்கள் அனைத்தும் நடக்க போகுது. பிள்ளைங்க வந்து எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டியில சேர்த்து விடுறது, ஏதாவது ஒரு டென்னிஸ் கிளாஸ் கிடைச்சிராதா, ஏதாவது ஒரு இந்த கிளாஸ் கிடைச்சிராதா, நான் இவங்களை விட்டுட்டு ஒரு 10 நிமிஷம் இருந்துட மாட்டேனா அப்படின்ற மாதிரியான அமைப்புகள் தான் வருவது. இது எல்லாமே மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த தடவை நடக்க போகுது. நிறைய வந்து உறவுகள் மூலமாக சூழப்பட போகிறீர்கள். நண்பர்கள் மூலமாக சந்தோஷமா இருக்க போறீங்க. ஒரு விஷயம் சொல்லணும்னா பழைய விஷயத்தை ரீகால் பண்ணி பார்க்க போறீங்க. நிறைய மிதுன ராசிக்காரங்க இந்த தடவை சரி சொல்லுவோம், வேணாம் பப்ளிக்காக வேணாம். நிறைய உங்களோட கல்யாண ஃபோட்டோலாம் எடுத்து திரும்பி பார்க்க போறீங்க, எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன்ற மாதிரி அந்த நினைவுகளுக்கெல்லாம் போக போறீங்க. இல்லை அப்படின்னா உங்களுடைய பழைய நண்பர்களுடைய இது ஃபேஸ்புக்கில் போய் திடீர்னு திருப்பி பார்த்து என்னுடைய பழைய ஃபோட்டோலாம் இந்த தடவை பார்க்கறது. ஸோ நினைவுகளால் இந்த தடவை இந்த மாதம் உங்களுக்கு நிரப்பப்பட போகிறது அப்படின்றதான் என்னுடைய ஒரே கணிப்பு. நிறைய மெமரிஸ் வந்து வரப்போகிறது, அதன் மூலமாக ஒரு சந்தோஷம் கிடைக்க போகுது. நான் எப்படி இருந்தேன் பார்த்தியா, எப்படியெல்லாம் இருந்திருக்கேன் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரியான ஒரு இடத்துக்குள்ள நீங்க போக போறீங்க. அது உங்களை இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங் ஆக போகுது. ரொம்ப ஒரு மாதிரி வீக்காக இருக்கும்போது இயல்பாகவே நான் என்னோட கிளைண்ட்டுக்கும் சொல்லுவேன், என் ஸ்டூடெண்ட்டுக்கும் சொல்லுவேன், ரொம்ப சோகமாக இருந்தீங்கன்னா ஒன்றும் பண்ணாதீங்க, போய் கண்ணாடி முன்னாடி நின்று சிரிச்சிருங்க, சரியா போயிடும் அப்படின்னு. அந்த மாதிரி இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு ஒரே சொல்யூஷன் என்னன்னா கண்ணாடியில போய் உங்க முகத்தை பார்க்கறது. இந்த ஒரு வேலையை பண்ணி பாருங்க, முடிச்சோடனே அந்த நாளே வந்து இனிமையாக இருக்கும், சூப்பராக இருக்க போது மிதுன ராசிக்காரர்களுக்கு நிறைய பேருக்கு உங்களுடைய துணையுடைய ஆதரவு அப்படின்றது கிடைக்க போகிறது. இது வரைக்கும் நீங்க ஒரு மாதிரி அவங்க ஒரு மாதிரிலாம் ஏதோ ஒரு கிரகங்கள் இயக்கிட்டு இருந்தா கூட கொஞ்சோண்டு ஊடல் அதிகரித்தால் கூட, என் பாஷையில் சொல்லணும்னா இந்த தடவை கூடல் அதிகரிக்க போகிறது. சூப்பராக இருக்க போகுது மிதுன ராசிக்காரர்கள். கெட்ட பலன்னு சொல்ற மாதிரி எல்லாம் ஒன்றும் இல்லை. கவனமா இருக்க வேண்டிய இடங்கள், வண்டி வாகனங்கள்ல ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும். குரு இப்போ வரைக்கும் 12ல தான் இருக்காருன்றது ஞாபகம் வச்சுக்கோங்க. மே மாசம் 15 தேதிக்கு அப்புறம் தான் உங்க வீட்டுக்குள்ள என்ட்ரி ஆக போறாரு. விருந்தாளி பக்கத்து வீட்டுல தான் இருக்காரு, வருவாரு வருவாரு நம்ம வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். இந்த மாசம் ஃபுல்லா அங்கதான் இருந்து எப்படி நம்மளை கூப்பிடுறான் பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி உட்காந்துருக்காரு. ஸோ 12ஆம் இடத்திற்கு குரு இருத்தல் அப்படின்றது ஒரு மிகச்சிறந்த யோகம் தான். என்னை கேட்டால் அது மோசம்லாம் சொல்ல முடியாது, ரொம்ப ரொம்ப நல்லா தான் இருக்கு. ஏன்னா அப்படியே ஒரு மாதிரி நீச்சபங்க ராஜயோகம்லாம் அடைஞ்சிட்டாருன்னு சொல்லலாம். இருந்தாலுமே ஒரு மாதிரி 4 கிரகங்களுடைய சேரும்போது இந்த 4 கிரகமுமே உங்களை நோக்கி இயக்க ஆரம்பித்திருக்கும். அப்படியே தனியா இந்த பக்கம் வந்ததுக்கு அப்புறம் மே மாதம் 6ஆம் தேதிக்கு அப்புறம் பயங்கரமான சிந்தை தெளிவு கிடைக்க போகிறது. நிறைய வந்து ஆன்லைன்ல வந்து ஏதாவது கோர்ஸ் படிக்கலாமா, ஏதாவது ஒரு படிப்பு படிக்கலாமா அப்படின்ற மாதிரி யோசிக்க போறீங்க. படிப்பு ஸ்தானம் வலுக்க போகிறது. உங்களுடைய 3ஆம் அதிபதி உச்சமாகி இருக்காருன்ற போது 3ஆம் இடமே சொல்றது தைரிய வீரிய விஜயஸ்தானம் தான். இது வரைக்கும் இல்லாத ஒரு தைரியம் பிறக்க போகிறது மனசுல. இது வரைக்கும் அப்படியே போட்டு கிரகங்கள்லாம் உங்களை இயக்கும் போது ஏண்டா அப்படின்ற மாதிரி இருந்திருக்கும். ஒவ்வொரு விஷயத்துக்கும் திரும்ப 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 நீங்க போய் அலையிற மாதிரியான ஒரு சூழல் கிரியேட் ஆயிருக்கும். நீங்க ஒரு பக்கம், உங்க வீட்டுல ஒரு பக்கம் தனித்தனியா பிரிஞ்சிருப்பீங்க. பிள்ளைகளுக்காக இருக்கக்கூடிய பிரிவு வரக்கூடிய சூழல்லாம் நடந்திருக்கும். கிடைக்குமா கிடைக்காதான்ற மாதிரி கேட்ட அந்த வாழ் மாதிரியே ஒரு 45-50 நாள் ஓடிட்டு இருந்த உங்க விஷயங்கள் இந்த தடவை எல்லாமே இதுதான் அப்படின்ற மாதிரி ஃபிக்ஸ் ஆக போகுது. ஸோ ஏப்ரல் 14ஆம் தேதியிலிருந்து மே 14ஆம் தேதிக்குள் நீங்கள் வெயிட் பண்ணிட்டு இருந்த ஒரு விஷயத்துக்காக சரியான சொல்யூஷன் உங்களுக்கு கிடைக்க போகுது. அது எதுவாக வேணா இருக்கலாம். அது ஸ்கூல் அட்மிஷனாக இருக்கலாம், உங்களுடைய வேலைக்கான உத்தரவாக இருக்கலாம், நீங்க ஒரு படிப்பை படிப்பதற்கு, ஏன்னா படிப்பு சம்பந்தப்பட்ட இடம் வலுக்க போகிறது அப்படின்றனால அதற்கான காரியங்கள் அனைத்துமே சூப்பராக இருக்க போகுது. ஸோ கவலையெல்லாம் படவே வேணாம். மிதுனராசிக்காரங்க 3ஆம் இடம் சொல்லக்கூடிய இடத்துல வந்து சூரியன் 3ஆம் அதிபதி வந்து உச்சமாயிருக்காரு. அது உங்களுடைய 11ஆம் இடம் வேற. ஸோ 3, 11 இயங்க போகிறது. வேற என்ன வேணும்? லைட்டாக அப்படி தட்டி விட்டாலே பால் 4 அடிச்சு சிக்ஸர் தான். அதனால் நீங்கள் லைட்டாக தான் பண்ணணும். அது மட்டும்தான் வந்து பேலன்ஸ் அப்படின்ற மாதிரி உங்களுடைய சின்ன முயற்சி பிரம்மாண்ட வெற்றியை கொடுப்பதற்கு கிரகங்கள் தயாராக இருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். 11ஆம் அதிபதி கொஞ்சம் நீச்சம் அடையிற பற்றிலாம் யோசிக்கலாம் வேணாம். பெருசாக நம்ம வந்து கவலைப்பட்டுக்கிறதுக்கெல்லாம் ஒன்றும் இல்லை. செவ்வாய் அப்படின்ற தானர்கள் கொஞ்சம் பாடி டயர்டாக இருக்கிறது. தயவு செஞ்சு நான் திரும்பவும் சொல்கிறேன், இந்த ஒரு மாதம் மிதுனராசிக்கார பெண்களாக இருந்தால் உங்களுடைய காய்கறி கட் பண்ணல கவனமாக இருங்க. இல்லாட்டி தேவையில்லாமல் கையை கட் பண்ணி ரத்தத்தை பார்க்காம செவ்வாய் விட மாட்டார். அதனால அதில் கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்ளுங்க. காய் கட் பண்ணும்போது ஏதாவது யோசிச்சுட்டேன், நான் ஏற்கனவே சொன்னேன்னா பழைய மெமரிலாம் நீங்கள் ரீகால் பண்ணுவீங்கன்னு. நம்ம அப்படியே ஒரு இடத்துக்குலாம் போகும்போது கட் பண்ணுறது காயா இல்லை கையான்னு தெரியாத அளவுக்கு போயிடும். அதனால அந்த இடத்துல கொஞ்சம் கவனம் தேவை. கொஞ்சோண்டு ரத்தம் வர்றதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்கு. அது பெருசாலாம் வராது எனக்கு தெரிஞ்சு. லைட்டா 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 சின்ன சின்ன விஷயத்தை அந்த கிரகங்களுடைய அமைப்பு அதை கொடுக்குற மாதிரி இருக்கு, அவ்வளவுதான். மற்றபடி வேற ஒண்ணுமே இல்லை. ஸோ மிதுனராசிக்காரங்களுக்கு இந்த தடவை எல்லாமே நல்லா இருக்கு. முயற்சிகள் பலித்தமாக போகுது. உற்றார் உறவினருடைய ஆதரவு கிடைக்க போகுது. நினைச்ச இடத்துல நினைச்ச மாதிரியான படிப்பு அப்படின்றது கிடைக்க போகிறது. குழந்தைகள் மூலமாக ஒரு அனுகூலமும் ஒரு ஆதாயம் கிடைக்க போகிறது. இது வரைக்கும் இல்லாம கணவன் மனைவியோட இணக்கம் அதிகரிக்க போகிறது. ஊர் ஊரா சுத்த போறீங்க, சுற்றுலா தலங்களுக்கு போயிட்டு வர போறீங்க, கோவில் பிரசாதம் உங்க கையில வந்து சேரப்போகுது. எல்லாமே நல்லா இருக்குங்க மிதுனராசிக்காரர்களுக்கு. கெடு பலன்னு பார்த்தா கவனம் உங்களுடைய செயல்பாட்டில் கவனக்குறைவா. இப்போ திடீர்னு பாலை பொங்க வைக்கிறது, அடுப்புல இருந்து அப்படியே பால் பொங்கி கீழே போறது, இந்த டீ எல்லாம் பொங்க வைக்கிறது, இந்த தடவை பொங்கு பொங்குன்னு பொங்க போகுது. அதெல்லாம் வந்து நடக்க போகுது. நடந்தா எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. அப்ப நம்ம வந்து ஓகே கிரகம் தன் வேலையை செய்கிறது என்பதை ஊர்ஜிதப்படுத்திக் கொள்ளலாம். இந்த தடவை அந்த மாதிரி நிகழ்வுகள்லாம் நடக்கும். அதனால உடனே என்னன்னா ஐயோ எனக்கு இப்படி ஆயிடுச்சே, பால்லாம் பொங்கி வேஸ்டா போயிடுச்சுன்னு வேற தாட்டுக்குள்ளெல்லாம் போயிடாதீங்க. இயல்பாகவே இந்த மாதிரியான அமைப்பு அப்படின்றது இருக்க போது கவனத்தை உங்களுடைய செயல்பாட்டில் வைத்துக் கொண்டீர்களே. ஆனால் மிதுனராசிக்காரர்களுக்கு இந்த தடவை காரிய வெற்றி தான் கிடைக்க போகுது. ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க மிதுனராசிக்காரர்களுக்கு. எனக்கு தெரிஞ்சு மோசமா ஏதாவது இருக்குமானா இல்லவே இல்லை, சந்தோஷமா தான் இருக்க போறீங்க. ஏன்னா எல்லா ராசிக்காரங்களுமே எனக்கு தெரிஞ்சு இந்த தடவை சந்தோஷம் தான். சித்திரை மாத அமைப்பு பார்க்கும்போது எல்லா ராசிக்காரர்களுக்குமே ஒரு மிகப்பெரிய நிம்மதியும் மிகப்பெரிய சந்தோஷமும் தான் காத்திருக்கு. அதுல எஸ்பெஷலி மிதுன ராசிக்காரர்களுக்கு ஒரு மிகப்பெரிய விடிவு. ஏன்னா ராசிநாதன் வந்து அப்படியே கட்டுண்ட நிலையை தாண்டி வெளியில் வரும்போது அப்பாடி இனிமே என்ன வேணா பண்ணிக்கலாம் வா அப்படின்ற மாதிரியான ஒரு தைரியமும் ஒரு தெளிவும் ஒரு தன்னம்பிக்கையும் பிறந்து விடும்போது அதை தாண்டி வேற என்ன வேணும்? நம்ம கிட்ட நம்பிக்கை இருக்குன்ற போது நம்ம இமயமலையே சாச்சிடலாம். அந்த அளவுக்கு மிதுன ராசிக்காரங்களுக்கு சூப்பரான டைம் பீரியட் இனிதே ஆரம்பம். மிதுன ராசிக்காரங்க இந்த தடவை என்ன பார்க்க போறீங்க அப்படின்னா நேஷனல் ஜியாகிரபி சேனல் இருக்கக்கூடிய எல்லா விலங்குகளையும் பார்க்க போகிறீர்கள். ஆமாம், முயல் பார்க்க போறீங்க, மான் பார்க்க போறீங்க. எஸ்பெஷலி இந்த ஒயிட் கலர் முயல், ஒயிட் கலர் மான்லாம் பார்க்க போறீங்க. முயல் பார்த்தீங்கன்னா எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. நிறைய முயல் பார்க்கறது, மான் பார்க்கறது, சிங்கம் பார்க்கறது, இந்த மாதிரி வந்து நீங்கள் எதுவுமே போராட்டி கூட உங்கள் மொபைலில் வர்றது, நீங்கள் போகிற இடத்துல இந்த மாதிரியான ஒரு இமேஜ் இருக்கிறது, இதெல்லாம் வந்து உங்கள் கண்ணில் படும். இதெல்லாம் பட்டுச்சு அப்படின்னா சூப்பராக இருக்கு டைம் அப்படின்றத நீங்கள் புரிஞ்சுக்கொள்ளுங்க. இந்த தடவை இதெல்லாம் பார்க்க போறீங்க, இதெல்லாம் பார்க்குற இடத்துல இதெல்லாம் இருக்க போகுது அப்படின்றத மட்டும் புரிஞ்சுக்கோங்க. தொட்டதெல்லாம் துலங்கக்கூடிய காலகட்டமாக தான் இருக்கு. என்ன வழிபாடு பண்ணணும்? கண்டிப்பாக நான் திரும்ப திரும்ப சொல்லிட்டே இருக்கேன். மிதுன ராசிக்காரர்களுக்கு, மிதுன ராசின்னு இல்லைங்க, எல்லா ராசிக்காரர்களுக்கும் ஒரு சின்ன சீக்ரெட் தான். உங்களோட ரெண்டாம் வீட்டு அதிபதியை புடிச்சுக்கிட்டீங்கன்னா லைஃப்ல ஜெயிச்சிருவீங்க. ரெண்டாம் வீடு தான் தனம் கொடுக்கக்கூடிய ஸ்தானம். அந்த வீட்டு அதிபதி யாரோ அந்த வீட்டு தெய்வத்தை நீங்க புடிச்சுக்கிட்டீங்க அப்படின்னா வாழ்க்கையில ஜெயிச்சிடலாம். அந்த வகையில இப்ப பார்க்கும்போது ரெண்டாம் வீட்டு அதிபதியே யாரு? அம்பாள் தான். இந்த தடவை மிதுன ராசிக்காரர்கள் அம்பிகை வழிபாடு ஆகச்சிறந்த முன்னேற்றத்திற்கான முதல் படியாக அமையும். அதை தாண்டியும் முடியும்னா திருவண்ணாமலை கிரிவலம் போயிட்டு வாங்க. ஏன்னா மூன்றாம் அதிபதி உச்சமாயிருக்காரு அப்படின்ற போது இந்த தடவை நீங்க பண்ணக்கூடிய முயற்சிகள் அனைத்தும் ஜெயமாக வேண்டும் அப்படின்னா போய் சிவன் கோயிலில் போயிட்டு தேன் கொடுத்து வழிபாடு செய்து விட்டுவார்கள். அதுவே ஒரு மிகச்சிறந்த முன்னேற்றத்தை உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கும்.